அதாவது இன்னைக்கு தமிழகம் எப்படி இருக்குன்னா, யூடியூப் கோமாளி ஜிபி முத்து வந்தா ஒரு 1000 பேர் வருவான். ஏன் வருவான், எதுக்கு வருவான் நமக்கு தெரியாது. அப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டோட ஒரு ஆகச்சிறந்த பிரச்சனை மது, உங்க எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு தமிழ்நாட்டை கீழ் நோக்கி இருக்கின்ற பிரச்சனை ஒரு மது. இன்னைக்கு அரசு மதுவாலதான் இந்த தமிழக அரசா நாங்க நடத்துவோம். கள்ளச்சாராயத்துல 69 பேர் செத்து போனாதான் அதுல சம உரிமையில ஒரு 5 பெண்கள் உரிமையை வந்து நம்ம தமிழக அரசு எப்படி நிலைநாட்டுதுன்னா, கள்ளச்சாராயத்துல செத்தா அதுல ஒரு 5 பெண்களும் சாவாங்க அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு எல்லாம் கொண்டு வந்துட்டோம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு ஆங்கிள் பார்ப்போம். குடிக்கிறது கௌரவ பிரச்சனை, குடிச்சாதான் அவன் மனுஷன். சாவுனா குடி, கல்யாண வீடுனா குடி, கதாநாயகன்னா குடி. அதாவது குடிச்சாதான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல நீ வாழ முடியும், தமிழ்நாட்டுல அவன் மனிதன் என்று அங்கீகரிக்கப்படுவான் என்று தொடர்ந்து இந்த திராவிட சித்தாந்தங்களை சொல்லிக் கொண்டே இருக்கின்றன. மேல வந்து காந்தி படம் போட்டிருக்காங்க மதுவிலக்கு, அடுத்து காமராஜர் படம். உங்க எல்லாருக்கும் ஒண்ணு நல்லா தெரிஞ்சுங்க, 9 வருஷம் சாராயம் இல்லாம ஆட்சி செய்தவர் காமராஜர். ஒரு தொடர்ந்து ஒரு 9 வருஷம் நல்லா தெரிஞ்சுங்க. இன்னைக்கு தமிழ்நாடு கல்வியில முன்னேற்றமா இருக்கு, நீங்க 3 வேளை சாப்பிடுறீங்க, அதுக்கு பல அணைகளை கட்டியவர் காமராஜர். அந்த 9 வருஷம் பொற்கால ஆட்சி தந்த காமராஜர் மது இல்லாம தான் ஆட்சி செய்தார். இப்போ இந்த ராமதாசன் சொன்னாங்க, அதாவது கல்லுக்காக வியாபார சங்கம் ஆர்ப்பாட்டம் நடந்தது, நாங்க நடந்தோம். அப்போ மது விலக்குன்னும் போது நீங்க எல்லாம் யோசிப்பீங்க, மது விலக்குன்னா கல்லு இல்லாததானே மது விலக்கு, திருவள்ளுவர் கல்லு நாமை தானே எழுதினாரு, அப்புறம் எதுக்கு நீங்க கல்லுக்கு ஆதரவு தருகின்ற ஒரு கேள்வி வரும். சம்பத்தண்ணன் கூட அந்த ஒரு இதுக்கு வந்தாங்க. அதாவது இன்னைக்கு நீங்க எப்பேற்பட்ட அமைச்சர் மக்களை நீங்க தேர்ந்தெடுத்து அமைச்சிருக்கீங்க தெரியுங்களா? அமைச்சர் முத்துசாமி என்ன சொல்றாருன்னா, மதுக்கடையில மூணுன்னு எங்களுக்கு ஆசைதான், மதுக்கடையில மூணுன்னு எங்களுக்கு ஆசைதான், ஆனா மது குடிக்காம இருந்தா இவனுக்கு உடம்பு பாதிப்பு வந்துரும், நரம்பு மண்டல பாதிப்பு வந்துரும், அதனாலதான் நாங்க மதுக்கடை நடத்துறோம் அப்படின்னு முத்துசாமி சொல்றாரு. உண்மைதானே? அவர் அதெல்லாம் சொல்றாரு. டாஸ்மாக் மூடறதுக்கு என்ன காரணம் சொல்றாரு? கனிமொழி என்ன சொல்றாங்க? இளம் விதவைகள் அதிகம் அப்படின்னு பிரச்சாரம் பண்ணாங்க. இன்னைக்கு திமுக ஆட்சி அமைச்சது எப்படி ஆட்சி அமைச்சாங்க? டாஸ்மாக மெயினா வச்சுதான் திமுக ஆட்சி அமைச்சது. இன்னைக்கு அதே கனிமொழிகிட்ட மைக்க கொண்டு போனா தெரிச்சு ஓடுறாங்க. நீங்க எல்லாம் யூடியூப்ல பாத்திருப்பீங்க, தெரிச்சு ஓடுறாங்க. ஏன்னா மிகப்பெரிய சாராய அதிபர்கள் மிடா சசிகலாவா இருக்கட்டும், ஜெகத் ரட்சகனா இருக்கட்டும், டிஆர் பாலுவா இருக்கட்டும், ஒரு மிகப்பெரிய 6 கம்பெனிகளை வச்சிருக்கிறவங்க திமுக அதிமுக எல்லாத்தையும் சேர்ந்தவங்க தான். அவங்க ஒரு நாளும் மதுவை அமல்படுத்த மாட்டாங்க, மது விலக்கை அமல்படுத்த மாட்டாங்க. அப்போ நாம என்ன பண்ணணும்? பொதுமக்கள்கிட்ட, இளைஞர்கள்ட்ட மதுவோட தீமை எடுத்து சொல்லணும். ஆனா அதையும் சொல்ல விட மாட்டாங்க. ஏன்னா விஜய், அஜித் உட்பட அத்தனை நடிகர்களும் நீ குடின்னு சொல்றான்.
உண்மைதானே? விஜய், அஜித் உட்பட அத்தனை நடிகர்களும் நீங்க குடி குடி குடின்னு சொல்றாங்க, பெண்களும் குடிங்கன்னு சொல்றாங்க. அதாவது இன்னைக்கு இளைஞர் சமுதாயம் என்ன சொல்லுது? பொண்ணுங்களே குடிக்கிறாங்க, நீ என்ன ஆம்பளையாடா அப்படின்னு கேக்குறாங்க. பொண்ணுங்களே குடிக்கிறாங்க, அப்ப ஆண்கள் குடிக்கணுன்ற கலாச்சாரத்தை இந்த தமிழகத்துல விதைக்கிறது யாரு? இது போன்ற திரைப்பட நடிகர்கள், அப்ப அரசியல்வாதிகள். இப்போ சசி பெருமாளுக்கு ஒரு பெருமை இருக்கு, போராட்ட காலத்திலே செத்து போனாரு. கன்னியாகுமரியில டவர்ல ஏறி அவர் போராடும் போதே அவர் செத்து போனாரு. இன்னைக்கு சசி பெருமாளை எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கு? நம்ம பேசணும். மதுவுக்கு எதிராக தொடர்ந்து 39 நாள் நுங்கம்பாக்கத்துல உண்ணாவிரதம் இருந்தாரு. எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கு? அப்போ இந்த ஒரு கூட்டமைப்பை ஒரு ஆக பெரும் சக்தியாக, அரசாங்கத்தை ஸ்தம்பிக்க வைக்கும் சக்தியாக நம்ம கொண்டு போனா மட்டும்தான் அரசாங்கம் மதுவிலக்கை நோக்கி பயணிக்கணும். அப்போ அதுக்கு ஏர்போர்ட் மூர்த்தி போன்றவர்கள், அர்ஜுன் சம்பத் போன்றவர்கள் நம்ம கரம் கோக்கணும். அப்ப இதை வந்து இப்ப காந்தியவாதினா இப்படிதான் இருப்பாங்க, தொப்பி போட்டு ஓரமா கோஷம் போட்டு போயிருவாங்க அப்படின்ற எண்ணத்தை அகற்றணும். இந்த காந்தியவாதிகள் சுபாஷ் சந்திரபோஸா மாறணும். சரியா? அப்ப மாறினாதான் மதுவிலக்கு என்ற ஒரு விஷயத்தை நோக்கி நம்ம பயணிக்க முடியும். நான் வந்து என் பையனுக்காக பேசல, நாளைக்கு உங்க வீட்டு பையனுக்கு தான் நிலைமை. இன்னைக்கு தமிழ்நாட்டுல குடிக்காத எண்ணிக்கை எத்தனை பேர் இருக்கு? 4800 டாஸ்மாக் கடைகள். இன்னைக்கு வருமானம் இலவசங்கள் எல்லாம் இந்த டாஸ்மாக்ல இருந்து தான் நம்ம எடுத்து கொடுக்கணும் அப்படின்ற அளவுக்கு அரசு கொண்டு வந்துருச்சு. சரியா? மக்கள் என்ன சொல்றான்? பெண்களுக்கு மாசம் 1000 ரூபாய் கொடுத்தா போதும். உங்களதான் சொல்றேன், எல்லாம் வாங்குவீங்கன்னு நினைக்கிறேன். அப்ப அந்த மாசம் ஒரு 1000 ரூபாய் கொடுத்தா போதும், இவங்க நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்ற ஒரு மாய பிம்பத்தை யார் கொண்டு வந்தது? தினந்தோறும் மதுல வெட்டுறான், குத்துறான், கஞ்சா போத இருக்கு. ஆனா திமுக 40க்கு 40 ஜெயிக்குது. நான் திமுக எதிராக பேசுறோம், அரசுக்கு எதிராக தான் பேசுறோம். சசி பெருமாள் இறந்தது அதிமுக ஆட்சியில, ஓகேங்களா? அதனால தனிப்பட்ட கட்சி மீது தாக்குதல் இல்ல, அரசாங்க கொள்கை மீது தாக்குதல். உண்மைதானங்க? இப்ப இவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் உங்க வீட்டுக்கு ஒரு குடிகாரர் இருக்கிறான். ஒண்ணு அப்பா குடிப்பாரு, இல்லைன்னா பையன் குடிப்பா, இல்லைன்னா இப்ப பொண்ணு குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, உண்மைதானே? பொண்ணுங்களும் இப்ப குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ரோமியோ ஜூலியட்னு ஒரு படம் ஒண்ணு எடுத்தாங்க, நல்லா தெரியும். அதாவது முதலிரவுல பெண் வந்து சாராயத்தை வீட்டுக்காரர் ஊத்தி கொடுக்குறது, தெரு முழுக்க போஸ்ட் ஓட்டிருந்தாங்க. எந்த மாதர் அமைப்பாது இதை எதிர்த்து போராடினாங்களா? யாருமே போராடல. அப்போ இப்படி ஒரு விஷ விதையை இந்த மண்ணில விதைச்சிட்டு நம்ம மதுவிலக்குக்காக போராடணும்னா நம்முடைய போராட்டம் அரசாங்க காதுக்கு கேட்கணும். சரிங்களா? அண்ணா ஹசாரே தொடர்ந்து உண்ணாவிரதம் இருந்தாரு, லோக்பால் சட்டம் வந்தது. அதுல இருந்து கெஜ்ரிவால் ஒரு மிகப்பெரிய தலைவர்கள் வந்தாங்க, பிரசாந்த் கிஷோர் வந்தாரு. அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டமைப்பை, எதுக்கும் ஒரு பயப்படாத கூட்டமைப்பை நம்ம உருவாக்கினா மட்டும்தான் இது சாத்தியம். தொடர்ந்து வலைதளங்கள்ல மதுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுங்க. இப்ப நம்ம ஒரு மிஸ்டு கால் இயக்கம் ஒண்ணு நடத்திருக்கோம். 51 லட்சம் மிஸ்டு கால் வந்து என்ன பாருங்க. ஏன்னா இது வந்து நாங்க திமுக தான் கத்துக்கிட்டோம். ஏன்னா அவங்க தான் சொன்னாங்க 50 லட்சம் கையெழுத்து வாங்கினா நீட்டை ஒழிக்கலன்னு. நம்ம சொல்லணும்னா திமுக தான் சொல்லுச்சு, 50 லட்சம் கையெழுத்து வாங்கினா நீட்டை ஒழிச்சிடலாம். ஐயா அப்ப நாங்க ஒரு 51 லட்சம் மிஸ்டு கால் கொடுக்குறோம், மது ஒழிங்க.
அப்படின்னு நம்ம போராடணும்னா இளைஞர் சக்திகள் ஒன்றுபட வேண்டும். அவர்களை ராமதாசன்கள் ஒன்றிணைக்க வேண்டும். எல்லா கட்சி தலைவரையும் பாருங்க. ஏன்னா இந்த கட்சி இருக்கும்போது டாஸ்மாக் மூடுன்னு அவன் போராடுறான், அந்த கட்சி வரும்போது இவன் போராடுறான். மாத்தி மாத்தி போராடிக்க வேண்டியதான். ஆனா டாஸ்மாக் கடைகளை எப்படி மூடுறதுன்னு யாருமே யோசிக்கிறது கிடையாது. ஏன்னா வருமானம் அதுல தான் எடுக்கப்படுகிறது. அப்போ அரசுக்கு வருமானத்தை எப்படி கொடுக்கணும் என்ற சிந்தனைகளை நம்ம அரசுக்கு கொடுக்கணும். அது இல்லாம இளைஞர்களை மதுவிலிருந்து எப்படி மீட்டெடுக்கணும்? வீட்டுல தாய்மாரெல்லாம் இருக்கீங்க, குடிச்சிட்டு தொடர்பு அடிங்க போற புருஷனை, பையன் குடிச்சிருந்தா பையனை தொடர்புல அடிங்க. உங்ககிட்ட அடி வாங்கினா அவன் நாளைக்கு போலீஸ்ல போய் அடி வாங்க போறான். அப்போ இது போன்ற சிறந்த திட்டங்களை ஓகேங்களா வீட்டுல இருந்து ஆரம்பிக்கணும். ஏன்னா ஒரு ஒரு வீட்டுல இருந்தா ஒரு ஒரு குடிகாரன் உருவாரான். உங்களுக்கு கொடுக்குற 1000 ரூபாய் வந்து உங்க வீட்டுல இருந்து உங்க பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுக்கப்படுற காசு தான் அந்த 1000 ரூபாய். உங்களுக்கு இலவச பயணம் சும்மாவா கொடுக்குறாங்க? பெண்கள் கேள்வி, நீங்க வந்து அந்த ஓட்டு போடும்போது அந்த விஷயங்கள் தான் வருது. நமக்கு இலவசமா பயணம் கொடுத்துட்டாங்க, நமக்கு முதலாம் தேதி தான் மாசம் 1000 ரூபாய் வந்துருது. அப்போ ராமன் ஆண்டால் என்ன, ராவணன் ஆண்டால் என்ன அப்படி என்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தோணுது. இன்னைக்கு கூட நம்ம கல்லுக்கு எதற்காக ஆர்ப்பாட்டம் பண்றோம்னா குடிக்காம இருக்க முடியாது. அப்போ அந்த குடி போதையில இருந்து அவங்களை கொஞ்சம் கொஞ்சமா எப்படி மீட்கிறது? அப்ப கல்லுன்ற ஒரு பாதையாக கொடுங்க அப்படின்றதுக்காக தான் நம்ம கல்லுக்கு ஆதரவு தெரிவிக்குமே தவிர நம்மளுடைய இலக்கும் பூரண மது விலக்கு தான். அதுக்கு மிகப்பெரிய தலைவர்கள் பேச இருக்கிறாங்க. ஒண்ணு மைண்ட்ல செட் பண்ணீங்க, இன்னில இருந்து இங்க உங்க வீட்டுல ஒருத்தன் குடிச்சானா அவனை அடிங்க, பசங்களை அடிச்சு வளங்க. எந்த ஒரு அரசு மது விலக்குக்கு ஆதரவாக மதுவை விலக்க வேண்டும் அப்படின்றாங்களோ அவங்களுக்கு நீங்க ஆதரவு கொடுங்க. 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, 2000 ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்றத ஓட்டு போட்டீங்கன்னா நாளைக்கு உங்க வீட்டு பையனையும் ஒரு மது இல்லத்துல தான் நீங்க சேர்க்கணும். தயவு செய்து இது போன்ற போராட்டங்களுக்கு கூட்டமைப்புகளுக்கு மிக வீரியமான ஒரு சக்தியாக வரணும். காந்தியவாதி ரோட்ல நின்று ஓரமா கோஷம் போட மாட்டான். அரசாங்கத்தை ஸ்தம்பிக்க வைக்கிற சக்தி அவனுக்கு இருக்கிறது அப்படின்னு நம்ம பொண்ணா மட்டும்தான் இது கொண்டு போக முடியும். கண்டிப்பா மது விலக்கே நம்மளுடைய இலக்கு. அதுக்கு ஆதரவா நீங்க என்னைக்குமே எங்க கூட இருக்கணும். இன்னைக்கு வந்தோம், ஆர்ப்பாட்டத்துல வந்தோம், உண்ணாவிரதம் வந்தோம், போனோம் அப்படி இல்லாம தொடர்ந்து இருக்கும் போராட்டங்கள்ல நீங்க குடும்பம் சமேதமாக வந்தாதான் ஜல்லிக்கட்டு போராட்டம் எப்படி வெற்றி பெற்றதோ அதே போல வெற்றி பெற முடியும். அப்படி இல்லைன்னா நாளைக்கு உங்க வீட்டு பையன் விஜய் போன்ற கூத்தாடிகள் பின்னாடி போவான். ஓகேங்களா? அவர் படத்துல எல்லா படமும் குடி குடின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சா சரியாயிருமா? எத்தனை இளைஞர்களை கெடுக்கிறாங்க. ரஜினி ஒரு தலைமுறையை கெடுத்தாரு. இன்னைக்கு சிகரெட் பழக்கம் அதிகமாச்சுன்னா அதுக்கு காரணம் ரஜினி தான். அடுத்த தலைமுறை யாருக்கு கெடுக்கிறது? அத்தனை நடிகர்கள் தான். ஆகவே பசங்களை சிறந்த முறையில போங்க. யார் மக்களை அரசியல் படுத்துகிறார்களோ, ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் பேட்டியெல்லாம் நீங்க பாருங்க, அவ்வளவு அரசியல் தெளிவு இருக்கும். தலித் என்ற சமூகம், தாழ்த்தப்பட்ட சமூகத்தை வச்சு ஓட்டு அரசியல் பண்ணாம இளைஞர்களை நல்வழிப்படுத்த ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் அவங்க பேட்டியெல்லாம் பாருங்க, சம்பத்தண்ணன் பேட்டியை பாருங்க, அதுல இந்துத்துவா இருக்காது. எப்படி மக்களை தனிப்படுத்துகிறார்கள் அப்படின்ற விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் பாருங்க. நல்லவர்களுக்கு ஆதரவு கொடுங்க. மது போராட்டங்களுக்கும் மது ஒழிப்பு போராட்டங்களுக்கும் தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை என்னைக்கும் துணை இருக்கும். நீங்களும் துணை இருக்கணும். வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி வணிகம்.